Thirukkural அதிகாரம் நூற்று ஐந்து. நல்குரவு. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இன்மையை விட கொடியதெது என்றால் இல்லாமையை விட கொடியது இல்லாமையே. இன்மை எனவொரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். இல்லாமை என்ற ஒரு பாவி ஒருவனிடத்தில் சேர்ந்தால் அவன் பிறர்க்கு கொடுக்க இல்லாதவன் ஆவதால் அவனுக்கு மறுமை இன்பமும் இல்லை, தானே அனுபவிக்க ஏதும் இல்லாததால் இம்மை இன்பமும் இல்லை. தொல்வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. இல்லாமை என்று சொல்லப்படும் மன ஆசை எவரிடம் இருக்கிறதோ அவரின் பழம் குடும்ப பெருமையையும் சிறந்த பாராட்டுக்களையும் அது மொத்தமாக அழித்துவிடும். இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொற்பிறக்கும் சோர்வு தரும். நல்ல குடும்பத்தில் பிறந்தவரிடம் கூட இல்லாமை வந்துவிட்டால் இழிவான சொற்களைச் சொல்லும் தளர்ச்சியை உண்டாக்கிவிடும். நல்குரவு என்னும் இடுமையுள் பல்குறை துன்பங்கள் சென்றுபடும். இல்லாமை என்னும் துன்பத்திற்குள் எல்லா வகை துன்பங்களும் அடங்கும். நற்பொருள் நன்குணர்ந்த சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வு படும். நல்ல கருத்துக்களை தெளிவாக தெரிந்து சொன்னாலும் சொல்பவர் ஏழை என்றால் அவர் சொல் மதிக்கப் பெறாது. அறஞ்சாரா நல்குரவு ஈன்றதா யானும் பிறன் போல நோக்கப்படும். நியாயமான காரணங்கள் இல்லாத இல்லாமை ஒருவனுக்கு இருந்தால் பெற்ற தாய் கூட அவனை அந்நியனாகவே பார்ப்பாள். இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. நேற்று என்னை கொன்றது போன்ற துன்பத்தை தந்த இல்லாமை இன்றும் கூட வருமோ? நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. யோக வலிமையால் நெருப்பிற்குள் படுத்து உறங்கவும் முடியும், ஆனால் பசிக்கொடுமைக்குள் சிறிது கூட கண் மூட முடியாது.
துப்புரவில்லார் துவர துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. உண்ண உடுத்த ஏதும் இல்லாதவர் இல்லறத்தை முழுமையாகத் துறந்து விடாதிருப்பது பிறர் வீட்டில் இருக்கும் உப்புக்கும் கஞ்சி தண்ணீருக்கும் எமனாம்.